கோமாளித்தனமும் அப்பாவி முகமும் அஷ்டகோணலான முகபாவமும் கொண்டிருக்க வேண்டும். ஒல்லியாகவோ பருமனாகவோ இருக்க வேண்டும். உலகம் முழுவதும் காமெடி நடிகருக்கென இருக்கும் இலக்கணம் இதுதான். தமிழ் சினிமாவின் முதல் காமெடியன் காளிரத்னம் முதல் இதுதான் வழக்கத்தில் உள்ளது. இந்த வழக்கத்தை உடைத்து எறிந்து சாதித்து காட்டியவர் நடிகர் Vivek. அறிவார்ந்த நகைச்சுவை, வீரமான சமூக கருத்துக்கள், காட்டமான எல்லல்கள் என சாதித்து காட்டியவர் நடிகர் Vivek. 1961 நவம்பர் 19ஆம் தேதி அங்கையா மணியம்மாள் தம்பதிக்கு கடைசி மகனாக பிறந்தார் Vivek. அவருடைய இயற்பெயர் விவேகானந்தன். அவருக்கு 2 அக்கா. கொஞ்சம் வசதியான குடும்பம். அதனால ஊட்டியில் இருக்கிற கான்வென்ட்ல இவருடைய பள்ளி படிப்பை தொடங்குறார். இவருக்கும் அப்போ பிரதமராக இருந்த இந்திரா காந்திக்கு ஒரு ஒற்றுமை இருந்துச்சு. 2 பேர்த்துக்குமே நவம்பர் 19 தான் பிறந்த நாள். 2ஆம் வகுப்பு படிக்கும்போது Vivek இந்திரா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறார். தனக்கும் அவருக்கும் ஒரே நாள் பிறந்த நாள் என்கிறத குறிப்பிட்டு இந்திரா காந்திக்கு அவர் பிறந்தநாள் வாழ்த்த அந்த கடிதத்தில் சொல்லியிருந்தார். யாருமே எதிர்பாராத வகையில் அந்த கடிதத்துக்கு இந்திரா காந்தியிடமிருந்து பதில் கடிதம் வந்துச்சு. கடைசி வரைக்கும் Vivek அந்த கடிதத்தை பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துட்டு வந்தார். அந்த வயதில் அவருக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரம் தான் அவருடைய முதல் மாபெரும் வெற்றி. பள்ளி படிப்பை ஊட்டி கான்வென்ட்ல முடித்த Vivek மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டப்படிப்பை தொடங்குறார். அங்கே தான் பட்டிமன்ற பேச்சாளர் சாலமன் பாப்பையா அவருக்கு பேராசிரியராக இருக்கார். அவர் விவேகானந்தனுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற திறமையை கண்டுபிடிக்கிறாரு. அவருக்கு ஒரு மேடை பேச்சாளருக்கான பயிற்சியை கொடுக்குறாரு. Vivek ஒரு மேடை பேச்சாளராக உருமாறுறார். அத்துடன் அவர் பல குரலில் பேசுகிற மிமிக்ரி கலையை கற்றுக்கிறார். தான் கற்றுக்கிட்ட மிமிக்ரி கலை மூலமாக தன்னை சுற்றி உள்ளவங்களை எப்பவுமே சந்தோஷமாக சிரிக்கும்படி வச்சிருந்தார் Vivek. அந்த மிமிக்ரி கலை தான் அவருக்கு சினிமா வாய்ப்பையும் தேடி தந்துச்சு. பட்டப்படிப்பை முடித்த Vivek ஹார்மோனியம், தபேலா, வயலின் இதெல்லாம் கற்றுக்கிட்டாரு. பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாரு. தன்னுடைய அக்காவோட சேர்ந்து அரங்கேற்றமும் நடத்தியிருக்கார். அதற்கு பிறகு மதுரையில் தபால் தந்தி அலுவலகத்தில் தற்காலிகமாக அவருக்கு ஒரு வேலை கிடைச்சிது. அந்த வேலையில் இருந்துட்டே நாடகங்களுக்காக எழுதுறதும் நாடகங்களில் சிறு சிறு வேடங்களை நடிக்கிறதுன்னு அவருடைய கலை பயணத்தை தொடங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் அவருக்கு நிரந்தரமான ஒரு அரசு பணி கிடைக்கிது. அதற்காக அவர் சென்னைக்கு வர்றாரு. அதுதான் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய திருப்புமுனை. அரசு பணி வேலையில் இருந்துட்டே சென்னை ஹியூமர் கிளப்பில் அவர் சேர்ந்துடுறாரு. அங்கே எழுதுவது, நகைச்சுவை பண்ணுவது, பலகுரல் நிகழ்ச்சிகள் நடத்துவது அப்படின்னு ரொம்ப பிஸியாக தன்னை வச்சுக்கிட்டாரு. இவருடைய எழுத்து ஆற்றலையும் நகைச்சுவை திறனையும் பார்த்த நண்பர்கள் அப்போ ரொம்ப பிஸியாக இருந்த இயக்குனர் பாலச்சந்தர்கிட்ட இவர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. பாலச்சந்தர் இவருடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய மனதில் உறுதி வேண்டும் படத்தில் ஆரம்பத்தில் ஒரு சக எழுத்தாளராக Vivek ஐ அவர் சேர்த்துக்கிட்டார். ஆனால் Vivek கோட சுறுசுறுப்பையும் துடுக்குத்தனத்தையும் பார்த்த அவர் அந்த படத்தில் அவருக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் ஒன்று கொடுத்தாரு. அந்த படத்தில் முதல் முறையாக Vivek நடிக்கிறார்.
காலம் மாறி போச்சுடா. முந்தியெல்லாம் ஆட்டுக்கள் அப்படியே இருக்கும், குளவி மட்டும்தானே சுத்தும். குளவி அப்படியே இருக்குது, ஆட்டுக்கள் சுத்துது.
ஆனால் அதற்கு பிறகு உடனே அவருக்கு வாய்ப்புகள்லாம் வந்துடல. ஒரு சின்ன தேக்க நிலை ஏற்படுது. திரும்பவும் அரசு பணியில் தான் அவர் இருக்கிறாரு. தான் அறிமுகப்படுத்தின Vivek சோட போயிடக்கூடாது அப்படிங்கிற அக்கறையில் பாலச்சந்தர் தன்னுடைய அடுத்த படமான புது புது அர்த்தங்கள் படத்திலையும் வாய்ப்பு கொடுக்குறார். அதுதான் மிகப்பெரிய திருப்பு முனையாக Vivek குக்கு அமைஞ்சது. அந்த படத்தில் இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படின்னு Vivek பேசின வசனம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாச்சு. அத்தோட Vivek கும் பிரபலமாகிறார்.
பஞ்சராமா?
அப்படி வா, தீமுறு கூடாது. ஏன்னா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். Milk milk milk.
நீ சாகர காலத்துல செப்பு காசாவது சுமந்துட்டு போக முடியுமா உன்னால? வாழ்க்கையே அவ்வளவுதான். இன்னைக்கு சத்தா நாளைக்கு பாலு.
அதற்கு பிறகு பாலச்சந்தருடைய ஒரு வீடு இருவாசல், கேளடி கண்மணி படங்கள்ல அவருக்கு வாய்ப்புகள் அமையுது. பாலச்சந்தர் படங்களுக்கு பிறகு அவருக்கு தொடர்ந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள் வருது. தன்னை ஒரு காமெடி நடிகராக அவர் பொருத்திக்கிட்டார். 90களில் வீரா, உழைப்பாளின்னு ரஜினியோட படங்களில் நடித்ததுக்கு அப்புறம் அவருடைய கிராஃப் ஏற ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு கிடைச்ச வாலி, கண்ணெதிரே தோன்றினால், காதல் மன்னன் படங்களில் தன்னுடைய அடையாளத்தை அழுத்தமாக அவர் பதிவு செஞ்சார்.
ஆமாண்டா, மனுஷன்னா வைத்தியம் பார்க்கலாம். இன்னும் 20 நிமிஷத்துல சாக போற டெட் பாடிக்கெல்லாம் என்னால மருந்து சொல்ல முடியாதுடா.
Vivek பிரபலமான காமெடி நடிகர் ஆனதுக்கப்புறம் அவருக்குள்ளே இருந்த நகைச்சுவை நடிகரை மட்டும்தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்குள்ள ஒரு இயக்குனர் ஒளிஞ்சிருந்தார். டைரக்டர் பாலச்சந்தரோட உதவி இயக்குனராக இருந்தவர் சரண். அவரோட ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக அவருடைய முதல் படமான காதல் மன்னன் படத்தில் Vivek அவருக்கு உதவி இயக்குனராக வேலை பார்த்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியாச்சு. அஜித்தோட கெரியர்லேயே அது ஒரு முக்கியமான படம். அடுத்தடுத்த வாய்ப்புகள் சரணுக்கு வந்துச்சு. அதே போல விவேக்கும் இயக்குனராக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துச்சு. ஆனால் அந்த படத்துக்கு பிறகு சரணுக்கும் விவேக்குக்கும் நடுவில் சின்ன உரசல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிய நேரிட்டுச்சு. அதற்கு பிறகு சரணும் விவேக்கும் ஒன்று சேரவே இல்லை. ரெண்டு பேரும் தங்களுடைய வழிகளை தனித்தனியாக பயணம் பண்ண ஆரம்பித்தாங்க. விவேக்குக்குள்ளே இருந்த இயக்குனர் வெளிப்படாமையே போயிட்டார். ஒருவேளை சரணும் விவேக்கும் தொடர்ந்து இயங்கி இருந்திருந்தாங்கன்னா விவேக்கை நம்ம இயக்குனராக கூட பார்த்துருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அதற்கு பிறகு நடிப்பில் தீவிரமாக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். விஜயுடன் குஷி, மாதவனுடன் டும் டும் டும், மின்னலே, ரன், விக்ரமோட தூள் தில்லுன்னு தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுக்க ஆரம்பித்தார். அதற்கு பிறகு விவேக்கோட கிராஃப் எகிர ஆரம்பிச்சிருச்சு, எங்கேயோ போயிருச்சு.
சென்னைக்கு போறேன். சென்னையும் அங்க இருக்க என் ஃப்ரெண்டு சிவாவும் என்னை எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வராங்கன்னு நீங்க பார்க்கத்தான் போறீங்க மிஸ்டர் நாகராஜ்.
இதே காலகட்டத்தில் தான் நடிகர் வடிவேலும் தனக்கான பாணியில் ஒரு பக்கம் நகைச்சுவை பண்ணிட்டு இருந்தார். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித்னு ரசிக மனநிலை உருவாகி இருக்கும். இது கதாநாயகர்களுக்கு, இதே மாதிரி இயக்குநர்களுக்கு இருக்கும், இசையமைப்பாளர்களுக்கும். ஆனால் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் தான் வடிவேலுக்கும் விவேக்குக்கும் இருவேறு ரசிக மனநிலை உருவாகி இருந்துச்சு. இது விவேக்கோட சாதனைனே சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் இயக்குனர் வி சேகர் எடுத்த விரலுக்கேத்த வீக்கம், பொங்கலோ பொங்கல், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நம்ம வீட்டு கல்யாணம் போன்ற படங்களில் இரண்டாவது மூன்றாவது கதாநாயகனாகவும் Vivek நடிச்சிருக்கார்.
கொஞ்ச நாளைக்கு ஜாலியா இருக்கலாம் தான் நானும் என் ஒய்ஃபும் குழந்தைய பெத்துக்கல. இது இந்த லக்கேஜ் எல்லாம் உள்ள விட்டு என் சுதந்திரத்தை கெடுக்கிறியாடா.
ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருந்த Vivek 2000 ஆண்டு தொடக்கத்தில் ஒரு முக்கியமான மனிதரை சந்தித்தார். அந்த சந்திப்பு தனிப்பட்ட முறையில் அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. அது அவர் நடிச்சிட்டு இருந்த படங்கள்லையும் பிரதிபலிச்சுது. அந்த மனிதர் தான் அப்போ ஜனாதிபதியாக இருந்த abdul kalam. அந்த சந்திப்பின் போது abdul kalam Vivek கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். திரைப்படங்கள் மூலமாக சமூக கருத்துக்களை பேசணும் அப்படிங்கிறதான் அந்த கோரிக்கை. அதற்கு பிறகு Vivek ரொம்ப தீவிரமாக சினிமாவில் சமூக கருத்துக்களை பேச ஆரம்பித்தார்.
அதனால தான் அவருக்கு சின்ன கலைவாணர் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சது.
ஊருக்கே சோறு போடுற விவசாயி நீ, உனக்கே சோறு இல்லையா? என்னையா சொல்ற? வரணுங்கிறது கொடியில மட்டும்தான்டா இருக்கணும், மக்கள் மனசுல இருக்கப்படாதடா.
அதே காலகட்டத்தில் தங்கர் பச்சானுடைய படத்தில் அவருக்கு சனங்களின் கலைஞன் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. சின்ன கலைவாணர், ஜனங்களின் கலைஞன், இந்த ரெண்டு பட்டமே விவேக்குக்கு ரொம்ப அழகாவே பொருந்தி போச்சு. இதே சந்திப்பின் போது abdul kalam இன்னொரு கோரிக்கையும் Vivek கிட்ட வச்சிருந்தாரு. அது என்னன்னா, உன்னுடைய வாழ்நாளில் நீ 1 கோடி மரக்கன்றுகளை நீ நடணும் அப்படிங்கிறதான் abdul kalam Vivek கிட்ட வச்ச கோரிக்கை. அதையும் அவர் ஏற்றுக்கிட்டு மரக்கன்றுகளை நட ஆரம்பித்தார். படங்கள்லையும் மரக்கன்று நடுவதனுடைய அவசியத்தை பேச ஆரம்பித்தார். அரசோட பிரச்சார படங்கள்லையும் சுற்றுச்சூழல் சம்பந்தமான விழிப்புணர்வு படங்கள்லையும் அவர் இந்த கருத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தார்.
போகின்ற பேர்ல கண்டதை எரிச்சு கார்பன் மோனாக்சைடையும் டை ஆக்சைடையும் காத்துல கலந்து விட்டு பொல்யூஷன் ஏற்படுத்தி விட்டா. ஏற்கனவே ஓசோன் லேயர்லயே ஓட்டைய போட்டு விட்டா.
நடிகர் Vivek சினிமாவில் மட்டுமே சமூக கருத்துக்களை பேசல, நிஜ வாழ்க்கையிலையும் அதை பின்பற்றி நடந்திருக்கிறார். தன்னுடைய சக நடிகர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா முதல் ஆளாக போய் நின்று இருக்காரு, உதவி செஞ்சிருக்காரு. நடிகர் குமரிமுத்து தன்னுடைய மகள் திருமணத்துக்காக 2 லட்சம் பணம் புரட்டுறதுக்கு ரொம்பவுமே சிரமப்பட்டு இருந்தார். அந்த நேரத்தில் இலங்கையில் ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கிறதா இருந்துச்சு. அதில் குமரிமுத்து கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குமரிமுத்துக்கிட்ட விவேக்கை அழைச்சிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக விவேக்குக்கு 2 லட்ச ரூபா சம்பளம் பேசப்பட்டுச்சு. அந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் Vivek கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் Vivek அந்த பணத்தை வாங்கலை. நடிகர் குமரிமுத்துக்கிட்டே அந்த பணத்தை கொடுக்க சொன்னார். குமரிமுத்துக்கு ஒன்றும் புரியல, எதுக்காக இந்த பணத்தை எங்கிட்ட கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்போ தான் Vivek சொல்லியிருக்கிறாரு, அண்ணே நீங்கள் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது, இந்த பணத்தை அந்த கல்யாண செலவுக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சினிமாவில் மட்டும் ஜனங்களின் கலைஞனாக இல்லாமல் தன்னுடன் நடிக்கிற சக கலைஞர்களுக்கும் உற்ற நண்பனாக ஆபத் பாந்தவனாக இருந்திருக்கிறாரு Vivek. இது மட்டும் இல்லைங்க, தன்னுடன் நடிக்கிற துணை நடிகர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி செலவை விவேக்கே ஏற்றிருக்கிறார். அவங்களுடைய கல்வி கட்டணத்தை தொடர்ந்து செலுத்திட்டு இருந்திருக்கார். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களுக்குன்னு தனி ட்ராக் அமைக்கிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கிறது தான். ஆனால் நடிகர் Vivek இந்த தனி ட்ராக் அமைக்கிறதுலேயே உச்சம் தொட்டவர். பல சுமாரான படங்கள் கூட விவேக்கோட தனி நகைச்சுவை ட்ராக்னால வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. இவருடைய இந்த தனி ட்ராக் நகைச்சுவை எந்த அளவுக்கு பயன்பட்டு இருக்குதுன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் மாதவன் நடித்த ரன் மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தை எடுத்து முடித்து பார்த்தப்ப அந்த படத்தில் நகைச்சுவையே இல்லை. இப்படி ரிலீஸ் பண்ணால் இந்த படம் ஓடுமோ ஓடாதோ அப்படின்னு அந்த படக்குழுவுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் பிரபலமாக இருந்த நம்ம விவேக்கை வச்சு ஒரு தனி ட்ராக்கை உருவாக்கி சேர்த்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றியாச்சு. அந்த படத்தில் வந்த விவேக்கோட காமெடிகள் ஐகானிக்கான ஒன்று.
இதுல ஒரு டியூபை சொருகி விட்டா சைக்கிளுக்கு காத்தடிச்சு பொழைக்கலாம். அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
இப்படி சினிமாவில் சமூக கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாலும் கூட அதே படங்களில் டபுள் மீனிங் வசனங்களும் பெண்களை இழிவுபடுத்துகிறமான காட்சிகளையும் தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருந்தார்.
அந்த மாடர்ன் பொண்ணுக்கு அப்படி ஒரு பறந்து விரிஞ்ச மனசு.
ஆம்பளைங்கிறவன் வெளியில போய் வேலை பார்க்கணும், பொம்பளைங்கிறவன் அடுப்படியில உட்கார்ந்துகிட்டே எல்லா வீட்டு வேலையும் கவனிச்சுக்கிட்டு அப்படியே புருஷனையும் சந்தோஷப்படுத்தணும்.
இது விமர்சனக்குள்ளாக்கப்பட்டது தான். Vivek இதை கவனமாக தவிர்த்திருந்திருக்கலாம். விவேக்குக்கு 3 குழந்தைங்க, 2 பெண் குழந்தைங்க, ஒரு மகன். மகன் பிரசன்னகுமார் உடல்நலக்குறைவின் காரணமாக 2015 இறந்துட்டார். தன்னுடைய மகனுடைய இழப்பு விவேக்கை மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்திருச்சு. அதிலிருந்து மீண்டு வந்த Vivek தொடர்ந்து படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். வெள்ளை பூக்கள், நான் தான் பாலா அப்படிங்கிற படத்தில் அவர் தனி கதாநாயகனாகவே நடித்தார். அந்த படங்களும் நல்லா வரவேற்பை பெற்றுச்சு. பாலச்சந்தரோட ஸ்கூல்லேருந்து வந்தவங்க தான் ரஜினி, கமல், பிரகாஷ்ராஜ், Vivek இவங்கெல்லாம். Vivek இவங்க எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து நடிச்சிருந்தாலும் கூட கமல் கூட அவர் சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏனோ அமையவே இல்லை. அந்த வருத்தம் Vivek கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. இவ்வளோ வருடங்களுக்கு பிறகு இந்தியன் 2ல விவேக்குக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. கமலோட சேர்ந்து அவர் நடிக்க ஆரம்பித்தார். இன்னொரு பக்கம் கோவிட் நம்மளை எல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் 2021 நடிகர் Vivek மாரடைப்புனால நம்மளை எல்லாம் விட்டு பிரிஞ்சிட்டார். இதனால் கமலோட நடிக்கணுங்கிற விவேக்கோட ஆசை நிராசையாயிடுச்சு. ஆனால் அந்த படக்குழு விவேக்கோட ஆசையை நிறைவேற்றணும்னு முடிவு பண்ணாங்க. விவேக்கோட கேரக்டருக்கு கோவை பாபு அப்படிங்கிற நடிகரை வச்சு அவர் நடிக்க வேண்டிய மீதி காட்சிகளை எடுத்தாங்க. ஏஐ டெக்னாலஜி மூலமாக விவேக்கை தத்ரூபமாக அந்த திரையில கொண்டு வந்துட்டாங்க. இதன் மூலமாக விவேக்குடைய நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றி காட்டிட்டாங்க. இந்தியன் 2 படக்குழு செஞ்ச இந்த செயல்தான் விவேக்குக்கு செஞ்ச மிகப்பெரிய அஞ்சலி. இதே மாதிரி விவேக்குக்கு மிகப்பெரிய அஞ்சலியை அவருடைய நண்பரும் சக நடிகருமான செல்முருகன் செய்யறதா முடிவு பண்ணியிருக்கார். அது என்னன்னா, abdul kalam Vivek கிட்ட 1 கோடி மரக்கன்றுகளை நடணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டு இருந்தார். அதை ஏற்றுக்கிட்டு இவரும் தொடர்ந்து மரக்கன்றுகளை நட்டுட்டு வந்தார். இது வரைக்கும் அவர் 33 லட்சம் மரக்கன்றுகளை நட்டுட்டார். தன் வாழ்நாளில் எப்படியாவது 1 கோடி மரக்கன்றுகளை நடணும் அப்படிங்கிறதான் விவேக்கோட ஆசையாக இருந்துச்சு. அவருடைய மரணம் அதற்கு மிகப்பெரிய தடையாக அமைஞ்சிருச்சு. ஆனால் அவருடைய நண்பரும் நடிகருமான செல்முருகன் அவருடைய அந்த ஆசையை தான் நிறைவேற்றி காட்டுவேன் அப்படின்னு மரக்கன்று நடுற பணியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கார். விவேக்கோட ஆசையை நிறைவேற்ற செல்முருகன் எடுத்திருக்கிற இந்த முயற்சி நிறைவேறட்டும். கூடிய விரைவில் அவர் 1 கோடி மரக்கன்றுகளே நட்டு முடிக்கட்டும். உங்களுக்கு பிடிச்ச விவேக்கோட படம், உங்களுக்கு பிடிச்ச விவேக்கோட காமெடி சீன்ஸ் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.